ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தமிழ் தகுதி தேர்வு கொஷினில் மூணாவது கொஷின் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கும் நூறு கொஷின் பார்க்க போகிறோம். நூறு கொஷினில் எத்தனை நூறு கொஷினுக்கு வந்து எத்தனை கொஷின் போட்டிங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்டில் வந்து லாஸ்ட்டில் பின் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின், பிரித்தெழுதுக. பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும், பொய் கூட்டல் கற்றும், பொய்ய கூட்டல் கற்றும், பொய் கூட்டல் அகற்றும். ப பொய் கூட்டல் அகற்றும், ஆப்ஷன் ஏ தான் சரி, சரிங்களா? பிரித்தெழுதுதல். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். எங்கே இருக்குது? ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அதுக்கு சேர்த்தெழுதுதல். எட்டு கூட்டல் திசையை சேர்த்தெழுதுக. எட்டு கூட்டல் திசை வந்து எட்டு திசை, ஆப்ஷன் டி தான் சரி. அருகுற எதிர் சொல்லை கண்டறி. அருகுறனா பக்கத்தில், அதுக்கு எதிர் சொல் என்னென்னா தொலைவில். அதுக்கடுத்து அணுகு என்பதன் எதிர் சொல் என்னென்னா, அணுகுனா பக்கத்தில் வான்னு சொல்லி அர்த்தம், அதுக்கு எதிர் சொல் என்னென்னா விலகு, ஆப்ஷன் பி தான். பொருந்தாத சொல்லை கண்டறிக. உயர்திணைக்குரிய உயர்திணைக்குரியதல்லாத பால் வகைகள். உயர்திணைக்குரிய பால் வகைகள் என்னென்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால். இதே அஃறிணைக்குரிய பெண் பால் வகைகள் என்னென்னா பல் ஒன்றன் பால், பலவின் பால். இந்த உயர்திணைக்குரிய உயர்திணைக்கு அல்லாதது எது? பலவின் பால், ஆப்ஷன் சி தான். அதுக்கடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறிக. கொழுந்து வகை அல்லாததை கண்டறிக. கொழுந்து வகைன்னா இப்போ வந்து வேப்பங்கொழுந்து, பனங்குருத்து, நெல் துளிர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குருந்து கொழுந்து வகை. கீரை தண்டுன்றது கொழுந்து வகை அல்லாதது, ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். பின்வருவனவற்றுள் தவறான செய்தியை தரும் தொடர் எது கேட்டிருக்காங்க. அரிக்கமேடு அகழ்வாய்வில் ரோமானிய மண் நாணயங்கள் கிடைத்தன, சரிதான். புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது, இதுவும் கரெக்டு தான். எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது, இது வந்து தப்பு. இது வந்து எப்படின்னா எட்டு பத்து என்னும் பெ எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும், இங்கே வந்து மிகான்னு கொடுத்துருக்காங்க, அதனால் அது தப்பு. பட்டி மண்டபம் பற்றி குறிப்பு மணிமேகலை காணப்படுகிறது, இதுவும் கரெக்டு தான். அப்போ தவறான செய்தி தொடர் எதுன்னா ஆப்ஷன் சி தான் தவறு. மரபு பிழையற்ற இதை எடுத்து எழுதுக. மரபு பிழை இல்லாததை கேட்டிருக்காங்க. அதாவது நம்மளுக்கு இங்கே வந்து இங்கே சோறு சாப்பிட்டான்றது இதுவும் தப்பு, அம்பு விட்டான்றதும் தப்பு, பால் குடித்தான்றதும் தப்பு, கூடை முடைந்தான் இதுதான் கரெக்டு. ஆக்சுவலாக சோ என்னன்னு வரும்னா சோறு உண்டான் வரும், அம்பு எய்தான் வரும், பால் பருகினான் வரும். ஒன்பது கேன்சல் ஆப்ஷன் டி தான் சரி.
அதுக்கடுத்தது பிழையற்றதை எடுத்து எழுதுக. இதுவும் அதே தான், மரபு பிழையில் பிழையற்றது தான் கேட்டிருக்காங்க. எருது எக்காலமிடும், மயில் அலறும், கோழி கூவும், காகம் கத்தும். அதாவது கோழி கூவுன்றது தப்பு, காகம் கத்துன்றதும் தப்பு, மயில் அலறும் தப்பு. எருது எக்காலமிடும், ஏதான் ஆன்சர். மரபு தொடரின் பொருளை கண்டறிக. கொடிகட்டி பறத்தல், அது கொடிகட்டி பறத்தல்னா புகழ் பெற்று விளங்குதல், அதுதான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கான்டினென்ட்னா கண்டம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுங்கன்னா கான்வர்சேஷன்னா உரையாடல். இங்கே கலந்துரையாடல்னா டிஸ்கஸ்னா தான் கலந்துரையாடல், சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கான்வர்சேஷனா உரையாடல், கலந்துரையாடல்னா டிஸ்கஷன் வரும், சரிங்களா? அதுக்கடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுனா ஆர்த்தோகிராஃபின்னா எழுத்திலக்கணம். அதுக்கடுத்து பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறி. பிறமொழி சொற்கள்னா கம்ப்யூட்டர்னு வந்துருச்சு, அது வராது. கல்யாணம்ன்றது அதுவும் இந்த பிறமொழி சொல் தான் வராது. அதுக்கடுத்து அனுபவமே ஆசான்றதுனாலும் பிறமொழி சொல் தான் வராது. அப்போ ஏவு எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். உடலின் உறுப்பு எது? இந்த தலை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். அறிவு பகுதி என்ன? கலை தான் நம்மளோட அறிவு பகுதியில் வரும். அதுக்கடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஈ என்பதன் தவறான பொருளை கண்டறி. ஈனா உயிரெழுத்துலேயும் வரும், ஒரு வகை பறவைன்னு சொல்லலாம். ஈனா பகிர்ந்து கொடு அப்படின்னு வரும். அணிகள்ன்றது தான் தப்பு. அப்போ பொருந்தாத சொல்லியது இதுதான் தப்பு. அப்போ ஆன்சர் சி தான் கரெக்டு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். படு, மூசு, குறும்பை, கச்சல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்னா பிஞ்சு வகையை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல். வயல்னா இங்கே கழனி இருக்குது, செய்னாலும் வயல் தான். ஆனால் இங்கே சுடர்ன்றது வயலை குறிக்காது, அப்போ இது வராது. பலனும் செய், இதுதான் வயலை குறிக்கும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கேட்டான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் என்னென்னா, கே வேர்ச்சொல்லுன்றது எப்பவுமே நம்மளுக்கு வந்து ஒரு கட்டளை பொருளை வரும். அப்போ கேட்டான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் என்ன? கேள். வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் காண்க. பாடுதல், இதனோட தொழில் பெயர் என்ன? பாடுதல். பார் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்ச வடிவம் தருக. பார்த்த, இதுதான் பெயரெச்ச வடிவம். வேர்ச்சொல்லின்படி தொழில் பெயர் காண்க. படி என்பதன் வே தொழில் பெயர் என்னன்னா படித்தல்.
மிகிரேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் மிகிரேஷன்னா வலசை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அதாவது நா வரிசையில் கொடுத்துருக்காங்க. நானா, நீ நீ, நேனே, நை, நோ, நோ. அப்போ நாக்கு தான் ஃபஸ்ட்டில் வரும். இப்போ நாக்கு, நைடதம், நொய்யல், நோன்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சா வரிசையில் கொடுத்துருக்காங்க. சா சா, சி சி, செ சே, சை சோ. அப்போ சா தான் வரும். அப்போ ஆப்ஷன் சி சாந்தம், சுரும்பு, சைலம், சோலை, அதுதான் கரெக்டு. அதுக்கடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. அதாவது ஒரு லைனு கொடுத்துருக்காங்க. ஆடுபவரின் கரகச் செம்பின் தலையில் நன்கு படியும்படி உட்புறமாக தட்டி அடிப்பாகத்தை செய்கின்றன. இது எப்படி வரும்னா, அதாவது கரகச்செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றன. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரிங்களா? இதுவும் அதே தான். சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆட்சிக்கு அரசனின் அறங்கூறும் துணை புரிந்தன அறநெறி மன்றங்கள். இது எப்படின்னா அறங்கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. ஆப்ஷன் ஏ தான் வரும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. இது ஒரு தான். பறிக்கப்பட்ட பருந்து பறந்து நின்ற என் மனம் மலரை போல மரக்கிளையிலிருந்து வருகிறது. அதாவது என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது முப்பத்தி ஒன்று விடைவைகள். பள்ளிக்கூடம் எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறுவது என்ன எவ்வகை அப்படின்னா சுட்டு விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது என்ன விடைனா இனமொழி விடை. அதுக்கடுத்தது காமராசர் நகர் எங்கே இருக்கிறது என்ற வினாவிற்கு இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது சுட்டு விடை. அதுக்கடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடல் மென்பொருள் இலா. அப்படின்னா பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடல் மென்பொருள் எது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றார். அதாவது பூங்கொடி பள்ளிக்கு யாருடன் சென்றாள்ன்ற மாதிரி வரல, பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள் அதுதான் நம்மளுக்கு வந்து ஆன்சர் கரெக்டாக வருது. ஏன்னா பூங்கொடி தன் தோழியுடன் பள்ளிக்கு சென்றிருந்தானா ப யாருடன் சென்றாள்னு சொல்லிடுற இது போட்டிருக்கலாம். எத்தனை பேருடன் சென்றான்றதும் ஒரு கேள்வி கிடையாது, எப்பொழுது சென்றான்றதும் கேட்கல. அதாவது பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றால் தான் எப்படி சென்றால்னா எல்லாத்துக்குமே ஒரு ஆன்சராக வந்துடும். அதனால தான் ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அதுக்கடுத்து சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை ஆகிய மூன்று விடைகளை எவ்வாறு அழைப்படும்னா வெளிப்படை விடைகள்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதுக்கடுத்து செய்வினை செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதல். குமரன் ஓவியம் வரைந்தான் அப்படின்னா செய்வினை வாக்கியம். சரிங்களா? அதுக்கடுத்து பிரிவினை சொற்றொடரை கண்டறிங்கன்னா, பிரிவினை இன்னொருத்தர் வந்து செய்ய வைக்கிறது, அதுக்கு பேர் தான் பிரிவினை. அதாவது திருத்தினா திருந்தினான்றது தன்வினையில் வரும், திருந்துவான்றதும் தன்வினையில் தான், திருந்துவானா அப்படின்றது வராது. அப்போ கபிலனை திருந்த செய்தான், அதுதான் பிரிவினை சொற்றொடர், ஆப்ஷன் ஏ. அதுக்கு வாக்கிய அமைப்பினை கண்டறிக. தமிழ் பற்று தமிழ் அறிஞர்களால் வளர்க்கப்பட்டது, பட்டதுனால என்ன வரும்? செயல்பாட்டு வினை வாக்கியம் தான். சரிங்களா? அதுக்கடுத்து இடி விழுந்த மரம் போல இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம். இடி விழுந்த மரம் போல என்னன்னா துன்பம், ஆப்ஷன் ஏ. அதுக்கு அடுத்தது எம்பளம் என்பது, எம்பளம்னா என்னன்னா சின்னம். அதுக்கு டெரிட்டரி இணையான தமிழ் சொல் அறிகன்னா டெரிட்டரினா நிலப்பகுதி. அதுக்கு அடுத்தது அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிகன்னு சொல்கிறாங்க. கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல், சரிதான். இரிகேஷன் டெக்னாலஜினா பாசன தொழில்நுட்பம், அதுவும் சரிதான். வீடியோ கான்ஃபரன்ஸ்னால் காணொலி கூட்டம், அதுவும் சரிதான். டிராஃபிக்கல் ஜோன்னா மண்டலம். ஆனால் நம்மளுக்கு கேட்டிருக்கிறது என்னென்னா அலுவல் சார்ந்த கலைச்சொல் தான் கேட்டிருக்காங்க ஆப்ஷன். அப்போ ஆப்ஷன் சி வீடியோ கான்ஃபரன்ஸ் தான் நம்மளுக்கு அலுவல் சார்ந்த கலைச்சொல்லாக வரும். விடைவைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுறது என்ன அப்படின்னா மறைவிடை. சரிங்களா? பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை எழுது. பிளாக் போர்டுனா கரும்பலகை. இதில் தவறான இணை எது? கோல்டு பிஸ்கட்னா தங்கக்கட்டி, சரிதான். அதுக்கடுத்து ஈக்குவலாகனா சமமாக, இதுவும் சரிதான். யூஸ்னால் பயன்படுத்துறது. ரிப்பீட்னா திரும்ப திரும்பன்னு வரும். இங்கே வந்து மிகுதியான கொடுத்துருக்காங்க, அப்போ இதுதான் தப்பு. அப்போ ஆப்ஷன் பி தான் நம்மளுக்கு ஆன்சர். சரிங்களா? அதுக்கடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. அடல்ட்ரேஷன்னா என்னென்னா கலப்படம். தவறான ஊர் பெயர்களின் மறுவை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர்னா தஞ்சை, சரிதான். திருநெல்வேலினா நெல்லை, சரிதான். புதுக்கோட்டைனா புதுகை, கரெக்ட் தான். மயிலாடுதுறை வந்து மாயூரம்னு சொல்லி சொல்லுவாங்க, இது தப்பு. அப்போ ஆன்சர் தவறான ஊர் பெயர்னா சி தான் தப்பு. அதுக்கு மறுவூ மறுவூச்சொல் சரியான இணைகளை கண்டறியுங்க. சைதாப்பேட்டை சைதை கரெக்டு தான். கும்பகோணம்னா குடந்தைன்னு வரும், அப்போ அது தப்பு. மயிலாப்பூர்னா மயிலை, திருநெல்வேலினா நெல்லை. அப்போ ஒன்று மூணு நாலு சரிங்க. ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி தான், ஒன்று மூணு நாலு சரி. மருவு சொல் சரியாக பொறுத்துக. சைதைனா சைதாப்பேட்டை, அதுக்கடுத்து புதுகைனா புதுக்கோட்டை, கரெக்டு தான். புதுச்சேரினா புதுவை, இதுவும் கரெக்டு தான். நாகைனா நாகப்பட்டினம், சரிதான். அப்போ ஆப்ஷன் வந்து நாலு ரெண்டு மூணு ஒன்று. இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். நாலு ரெண்டு மூணு ஒன்று. நிறுத்தற்குறி அறிக, எது சரியானது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அது கூட்டத்தின் தலைவர், அங்கே முதல்ல அந்த இடத்துல ஒரு கமாக்குறி வரணும். சக்தி அவர்கள் இப்போது தலைப்பிள்ளை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். வந்து இரட்டை மேற்கோள் வரும். இங்கே தலைப்பிள்ளை அப்படின்ற இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி வரும். அப்போ ஃபஸ்ட் இது வராது, ஏன்னா தலைப்பிள்ளைக்கு ஒற்றை மேற்கோள் குறி வரும், வரல. இங்கே கூட்டத்தின் தலைவர்கிட்ட ஒரு கம்மா குறி வரும், அதுவும் வரல. ரெண்டாவது இது வராது, மூணாவது இது வராது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரியான நிறுத்தற்குறிகளுடன் அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். மன்னர்களின் பெயரை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் பொதுவாக படுகிறது. வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் என்ன பொதுவாக குறிப்பிடுகிறது. வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் என்று பொதுவாக பாடுகிறது. அதுக்கடுத்து வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம் சேர சோழ பாண்டியர் என்று பொதுவாக பாடுகிறது. அப்புறம் இங்கே என்ன வரும்? ஆப்ஷன் டி தான் வரும். சரிங்களா? சரியான நிறுத்தற்குறிகளுடைய வாக்கியத்தை கண்டறிய. அதாவது நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும், இது வராது. ஏன்னா இது ஆச்சரியக்குறியும் வராது. அதாவது தொடர்ந்து வர்றதுனால ஆப்ஷன் டி, அதாவது கார் புள்ளி வரும், இதுதான் வரும். இப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நான் வந்து சொன்னேன்ல, இந்த இந்த மாதிரி இதில் நிறைய டைம் முன்ன பார்த்த ரெண்டு கொஷின்லையுமே சரி, இப்போ பார்த்த கொஷின்லையுமே பார்த்திங்கன்னா இந்த நிறுத்தற்குறி, மேற்கோள் குறிகள், கார் புள்ளி, அரைப்புள்ளி, ஆச்சரியக்குறி, இந்த மாதிரி வந்து கொஷின் ரெண்டு மூணு கொஷின் கேட்குறாங்க. அதனால அதெல்லாம் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. சரிங்களா? பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பின்வருவற்றுள் எழுத்து வழக்கில் அமைந்த சொல் எது? அதாவது எழுத்து வழக்கில் அமைந்தது கே கேட்குறாங்க. சொல்லுன்றது பேச்சு வழக்கு தப்பு. சொல்லுங்க அப்படின்னாலும் அதாவது சொல்கிற அப்படின்றது சொல்லுன்றது தான் கரெக்ட். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பின்வற்று எழுத்து வழக்கில் அமையாத சொல்ல, எழுத்து வழக்கில் அமையாத சொல்ல கேட்குறாங்க. இப்போ செல்கன்றது எழுத்து வழக்கு தான், வருகன்றது எழுத்து வழக்கு, படித்தன்றது எழுத்து வழக்கு தான். குந்திக்க இதுதான் எழுத்து வழக்கில் அமையாத சொல், ஆப்ஷன் சி.
அதுக்கு சரியான எழுத்து வழக்கு தொடரினை தெரிந்திடு. சரியான சரியான அதை கொஷின் நல்லா படிக்கணும். சரியாக கேட் சரின்னு கேட்டிருக்காங்களா தப்புன்னு கேட்டிருக்காங்களா? இந்த கொஷினில் என்ன சரியான எழுத்து வழக்கு தான் கேட்டிருக்காங்க. நேற்று நீ வந்தாயா, தப்பு தான். நேற்று அவன் வருவானா, அதுவும் தப்பு. நேற்று நீ வருவாயா, இதுவும் தப்பு தான். நேற்று நீ வந்தாயா, இதுதான் சரியான எழுத்து வழக்கு தொடர். சரிங்களா? Option B. இதுக்கு சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. சிங்கம் நம்ம ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த்து புக்லேயே இன்னும் பின்னாடி புக் பேக்கில் கொடுத்துருக்கோம்ல, அதாவது சிங்க குரலை, புலிப்பரல், யானைக்கன்று, ஆட்டுக்குட்டி, அந்த மாதிரி. இங்கே சிங்க குரலை ஆப்ஷன் பி. அதுக்கடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. பசு கன்று. சரிங்களா? சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்கு. சுவர் எழுப்பினான்ட்டு வரணும். சரிங்களா? பொருத்தமான காலம் கண்டறிக. நான் வந்தேன், நான் வந்தேன்றது இறந்த காலத்தில் வரும். இது இங்கே எதிர்காலம் கொடுத்துருக்காங்க. கவிதை இயற்றினால் இறந்த காலம், சரிதான். மேடையில் பேசுவேன் எதிர்காலத்தில் வரும், இங்கே நிகழ்காலம், அது தப்பு. மழை பெய்தது, இதுவே இறந்த காலம் எதிர்காலம். அப்போ பொருத்தமான காலம் எதுனா கவிதை இயற்றினேன் இறந்த காலம், சரிதான். அதுக்கு அது நிகழ்காலத்தை குறிப்பது இப்போ நட நடந்துட்டு இருக்கிறத குறிக்கிறது தான் நிகழ்காலம். அப்போ நடக்கிறது அதுதான் நிகழ்காலம், ஆப்ஷன் சி. அதுக்கடுத்தது பொருத்தமான காலம் அமைத்தல். சிரி என்ற வேர் சொல்லின் எதிர்காலத்தை பிரினா எதிர்காலம்னா வரப்போகிறதுன்னு இருப்பு. சிரிப்பால்ன்றது. சரியான வினாச்சொல்லை இட்டு எழுது. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கடுத்து சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? Option D. சரியான வினா சொல்லை இட்டு நிரப்புக. தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை யாவை? Option D. அதுக்கடுத்து மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். அவர் டேஸ் அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும், அதாவது ஆகையால், அதாவது மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழ் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். ஆகையால் அவருடைய மாணாக்கர்கள் அவருடைய கற்பனை அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். ஆப்ஷன் பி தான் வரும். சரிங்களா? அதுக்கு சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. மாபெரும் புத்தக கண்காட்சி காமராசர் அரங்கத்தில் நடக்கிறது. இப்போ புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது? Option A.
கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். அதுபோல அப்படின்ற வார்த்தை மறைஞ்சு வந்திருக்கு. சரிங்களா? அதுபோல நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் யாருக்கும் பயனின்றி அழியும். ஆப்ஷன் பி தான் வரும். சரிங்களா? இதுக்கு இவற்றுள் எது சரியானதுன்னு கேட்டுருங்க. ரெண்டு பொருள் ஆக்குதலுக்கு என்ன சரியான, அதாவது செய்தல் சமைத்தல், இதுதான் சரியான இது. சரிங்களா? ஆக்குதல்னா செய்யறது சமைக்கிறது ரெண்டுமே வரும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மதலை, அதாவது இது வந்து ஸ்கூல் புக்கில் நம்மளுக்கு வர பாட்டு தான். அதுதான் கரெக்டாக எல்லாமே பாட்டுமே ஒவ்வொரு லைனுமே கொஞ்சம் அர்த்தம் புரிஞ்சு படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வானம் ஒன்றிய மதலை போல, அது ஒரு ஆப்ஷன் பி தான் வரும். இல்லை அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தனதுன்னா ஒருமையை குறிக்கும், தலைவர்னா மரியாதை மரியாதை பன்மையில் வரும். இங்கே வந்து தனதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். ஆப்ஷன் பி தான் கரெக்டாக வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது சால உரு தவ நனி கூர்களி என்ற ஆறு சொற்களும் ஒரே பொருளை தரும். அவற்றை கண்டறினா இது வந்து இந்த உரிச்சொல் தொடர் வந்து மிகுதிப்படுத்தி கூறுறதுக்கு வர்றது தான் இது. அப்போ மிகுதி தான் வரும். ஆப்ஷன் சி தான் வரும். உயர்ந்தோங்கு மலை இத்தொடரில் ஒரு பொருள் ஒரு பொருளுக்கு இரு சொற்கள் உள்ளன. அவற்றை தெரிஞ்சது. அதாவது உயர்ந்து ஓங்கு அப்படி ரெண்டு அந்த சொல்லுக்குள்ள ரெண்டு சொல் வந்து ஒரே மாதிரியே இருக்குன்றாங்க. அதாவது உயர் ஓங்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே பொருளை தான் கொடுக்கும். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நகை என்னும் சொல் தரும் இரு பொருள் தருக. அதாவது சிரிப்பு அணிகள் ரெண்டுமே நகையை தான் சொல்லுவாங்க. சரிங்களா? Option C. குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. என்ன சரியான விடையை தான் கேட்டிருக்காங்க. பாரி பரி, பாரினா வள்ளல் குதிரை. Option C. அதுக்கு அடுத்தது கூற்று. மாலுமிகள் கோள்களின் நிலையை வைத்து புயல் மழை போன்றவை தோன்றும் காலங்களையும் கடல் நீர் பொங்கும் காலத்தையும் அறிந்து தகுந்த காலத்தில் கப்பல்களை செலுத்தினர். சரிதான். அதுக்கடுத்து மாலுமிகள் அனுபவ அறிவு கப் மாலுமிகளின் அனுபவ அறிவு கப்பலை செலுத்த உதவியது. இதுவும் சரிதான். அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே சரி. ஆப்ஷன் ஏ தான். கலைச்சொல் தருக. ஹோமோகிராப்னா ஒப்பெழுத்து. சரிங்களா? கலைச்சொல் காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள். கலைச்சொற்கள் நூல்னா த்ரெட்டு. யாண்டு என்னும் சொல்லின் பொருளை எழுதுனா யாண்டுனா எங்கே. Option B. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஈன்றுனா பெற, கொம்புனா கிளை, அதிமதுரம்னா மிகுந்த சுவை.
குரங்குனா கவி. அப்போ நாலு ஒன்று ரெண்டு மூணு. இது எங்கே இருக்குது? நாலு ஒன்று ரெண்டு மூணு, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தங்கு தகுந்த சொல்லை தேர்ந்து எழுதுக. வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் யார்? நுகர்வோர். பின்வருவனவற்றை பொருத்தி விடையறிக. ஆ நிறை, அதுக்கடுத்து ஆட்டு மந்தை, ஒளி கற்றை, கற்குவியல். ஆப்ஷன் நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதுக்கடுத்து கட்டளை தொடரை கண்டறிக அப்படின்னா கட்டளை தொடர்னா பூக்களை பறிக்காதீர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அதுக்கு இவர்களில் உள்ள இவ்வரிகளில் உள்ள பொருட்களை கண்டறிக அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆழத்து மேலே குவளை, குளத்துல வாளி நெடிய குரங்கு. அதாவது அங்கங்கே ஒவ்வொன்றா கொடுத்து பொருட்களை சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பேர் என்னென்னா கொண்டு கூட்டு பொருட்கோள். Option C. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்று விருந்தை பற்றி கூறும் நூல் எதுனா கலிங்கத்து பரணி. பிழை திருத்துதல். ஒரு ஓர் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு இருக்காங்க. அது நம்மளுக்கு தெரியும். உயிரெழுத்தில் தொடங்குற எழுத்துக்கு முன்னாடி ஓரும், உயிர்மெய் எழுத்தில் தொடங்குற எழுத்துக்கு முன்னாடி ஒரும் போடணும். அதாவது ஃபஸ்ட் இது வராது, ஏன்னா ஆக்கு முன்னாடி ஒருன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இது குளத்துக்கு பக்கத்தில் ஒருன்னு வரணும், இங்கே ஓரு கொடுத்துருக்காங்க, அப்போ அதுவும் வராது. மூணாவது நாலாவது ஆப்ஷனும் வராது. அப்போ ஆப்ஷன் சி ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. அதுக்கடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. அதாவது கரெக்டாக அமைஞ்ச தொடர் எதுன்னு கேட்குறாங்க. அருந்தும் அருமருந்தென உணவே நம் தமிழர்கள் தமிழ் மக்கள் அறிந்தவர். நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தவர். அருந்தும் உணவே அருமருந்தென அறிந்தவர் நம் தமிழ் மக்கள். நம் உணவே அருமருந்தென அறிந்தவர் அருந்தும் தமிழ் மக்கள். அதாவது இதுவும் வராது, ஏன்னா ஒரு பேசும்போது நம்மளுக்கு வந்து ஒரு கோர்வையாக வர மாட்டேங்குது. இதுதான் ஆப்ஷன் சின்றது பார்த்திங்கன்னா கரெக்டு. அதுதான் எப்படின்னா அருந்தும் உணவே அருமருந்தென அறிந்தவர் நம் தமிழ் மக்கள். அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். பிழையை திருத்தி எழுது. பிழை திருத்தி எழுதுனா புத்தகம், அது உயிர்மெய் எழுத்துல இருக்குது. இங்கே ஒருன்றது ஒன்று ஒன்றுன்னு எதுவுமே வராது. ஆப்ஷன் பி ஒரு புத்தகம் தான் கரெக்டு. சொல் பொருள் பொறுத்துக. வாரணம்னா யானை, சூரன்னா வீரன், பரினா குதிரை, இந்த குதிரை, பரினா குதிரை, கமுகுனா பாக்கு. இப்போ நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆப்ஷனில் இந்த ஆன்சர் எங்கே இருக்குது? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சொல் பொருள் பொறுத்துக, சரியான சொல்லையும் பொருளையும் தேர்ந்தெடு அப்படின்னு இருக்காங்க. வறுக்கைனா இருக்கை வராது. புல்னா இந்த புல்னா பறவைன்னு வரும், தாவரம் வராது. மடிவுனா தொடக்கம் கிடையாது, சரிங்களா? அல்லல்னா சோறு. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அல்லல்னா சேறு, சாரி சேறு, அதுதான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது கழனினா வயல், சமர்னா போர், களம்னா கப்பல், ஆழினா கடல். நாலு மூணு ஒன்று ரெண்டு தான் ஆன்சர். இந்த ஆப்ஷனில் எத்தனாவது இருக்குது? ஆப்ஷன் பி தான் நாலு மூணு ஒன்று ரெண்டு. அதுக்கடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஈஸ்ட்மேன் என்பார் படச்சொல் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தனர். ஒருத்தர் தான், ரெண்டு பேர் கிடையாது. அப்போ கண்டுபிடித்தனர் வராது, கண்டுபிடித்தன அதுவும் வராது, ஏன்னா ஒருத்தர் தானே. நம்ம கண்டுபிடித்தது அதுவும் வராது. கண்டுபிடித்தார் அப்படின்றது தான் மரியாதையோடு இருக்குது. அப்போ ஆப்ஷன் சி ஈஸ்ட்மேன் என்பார் படச்சொல் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கு ஒருமை பன்மை பிழையை நீக்குங்க. இது இங்கே மரங்கள்ன்றது பன்மை குறிக்குது. அப்போ முடியறதும் நம்மளுக்கு என்னென்னு வரும்? பன்மையில் தான் வரும். வளர்ந்தது வராது, வளர்ந்தன, ஏன்னா இங்கே மரம் ஒருமையில் இருக்குது, இங்கே வளர்ந்தன பன்மையில் இருக்குது, இது வராது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. காட்டு விலங்குகள் பலவும் வர தொடங்கியது. இங்கே விலங்குங்கிறது இங்கே தொடங்கியது, அப்போ அது வராது. காட்டு விலங்கு பலவும் வர தொடங்கினதும் வராது. காட்டு விலங்கு பலவும் வர தொடங்கினது இது வராது. ஆப்ஷன் சி, இந்த ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். காட்டு விலங்குகள் பலவும் வர தொடங்கின. அதுக்கடுத்து கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்றாங்க. முத்துராமலிங்கர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். தமது பேச்சாற்றலால் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக மக்களிடம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். மேடைகளில் அவர் ஆற்றிய வீர உரையை கேட்டு மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்தனர். அதனால் அச்சமடைந்த ஆங்கில அரசு பல முறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. மேலும் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் பாலகங்காதர திலகர். அவரைப் போலவே தென்னாட்டில் அச்சட்டத்திற்கு உட்பட்ட தலைவர் முத்துராமலிங்கர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது விடுதலை வேட்கையை அறிந்த திருவி கல்யாண சுந்தரனார் தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியுள்ளார். வங்கச் சிங்கம் என்று போற்றப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடன் நெருங்கி தொடர்பு கொண்டிருந்தார். இதிலிருந்து இந்த பத்தியிலிருந்து நம்மளுக்கு ஒரு அஞ்சு கேள்வி கேட்டு இருக்காங்க, அதை நம்ம ஆன்சர் பண்ணலாம். விடுதலை போரில் பங்கேற்றவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர்.
அவர் உரையை கேட்ட ஆங்கில அரசு செய்த செயல் என்னென்னா அவர் வந்து சிறையில் அடைத்தது. மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட சட்டம் வாய்ப்பூட்டு சட்டம். தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர், அதாவது பாராட்டியவரை தான் கேட்குறாங்க, பாராட்டுப்பட்டவர்னு கேட்கல. பாராட்டியவர் யாருன்னா திருவி கல்யாண சுந்தரம் தான் பாராட்டினார், பாராட்டியவர். சரிங்களா? வங்கச்சிங்கம் என்று பாராட்டப்படுபவர் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவ்வளோதான் இன்றைக்கி கொஷின் வந்து முடிஞ்சிருச்சு. உங்களில் யார் நூறுக்கு எத்தனை கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் பண்ணுங்கள். இந்த கொஷின் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி இதேமாதிரி கொஷின் போடலாம். சரிங்களா? ஓகே, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.